இருக்கோம். அது அவங்க ப்ராப்பரா எத்தனை மீட்டர் போடணுமோ அது போடட்டும். அதாவது அவங்களோட இதுதான் 100 மீட்டர் 100 மீட்டர் 200 மீட்டர்.
அவங்க லிமிட்ல என்ன உண்டோ அதை போட்டு
அதை போட்டு நாங்க அதுக்கு மேல
100 மீட்டர் தான் இருக்கும் சார். நான் சொல்றேன்.
இத்தனை மீட்டர்
100 மீட்டரா இருந்தா உடனடியா போட்டு கொடுத்துருவாங்க. அதை பத்தி பிரச்சனை கிடையாது.
100 மீட்டர் தான்.
அதிகமா சுதந்திரம்.
பேசாம தானே இருக்கும். அது சுதந்திரம் தானே இல்லையா? அது சுதந்திரம் தானே?
இல்ல,
சுதந்திரம் தானே? சொல்லுங்க.
சார்,
டக்குன்னு போடா, சடா போடாம போறதை இல்ல.
நீதிபதி நீதிபதி
எல்லாம் பேசணும்.
உங்களுக்கு OHD முக்கியமான கோரிக்கை சொன்னீங்க. முக்கியமான கோரிக்கை அவங்க சொல்லிட்டாங்க. ஆர்டர் வந்துருச்சு. ஆர்டர் காப்பி இன்னைக்கு தர சொல்றேன். கண்டிப்பாக இன்னைக்கு வந்து நாளைக்கு தர சொல்றேன். ஆர்டர் காப்பி வாங்கிக்கோங்க. 10 நாட்கள்ல அவங்க வந்து அதை ரெடி பண்ணிடுவாங்க. சரிங்களா? கெட்டுறதுக்கு வேலை பார்த்துருவாங்க. என்னென்ன ஸ்கீம் சொன்னாலும் இந்த ஸ்கீம்ல வந்து பஞ்சாயத்துல இருந்து ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. நான் இதே உங்களுக்கு சமாதான கூட்டத்திலே உங்களுக்கு இதெல்லாம் கேட்டிருக்காங்க பஞ்சாயத்துல, நான் ரெக்கார்ட் பண்ணி தரேன். நானும் இதை கலெக்டருக்கு ரெப்ரசன்ட் பண்ணுவோம். நாங்கள் இதோட மீட்டிங் முடிஞ்சதோட நாங்கள் விட மாட்டோம். அப்ரூவல் இல்லாமல் போட்டிருக்காங்க. வேலை செஞ்சதுல குறையா இருந்தால் நீங்கள் தாராளமாக அந்தந்த துறையில இப்போ நான் பண்ணுற தவறுதலாக இருந்தால் எனக்கு மேலே அதிகாரி இருக்காங்க, அவங்களுக்கு பெட்டிஷன் கொடுங்க. நீங்கள் அதை வந்து வாய்மொழியாக நீங்களும் சொல்லி நானும் சொல்லி யாரும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு தவறு இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க. அவங்க நாலேஜ் கொண்டு போக கண்டிப்பாக கொடுப்பாங்க. நான் அதான் சொன்னேன், கேட்டால் இந்த எங்கள் ஊரில் தெரியாது, அத்தனை பேர் இந்த ஒன்றுக்கு ரெண்டு ஃபோன் இருக்கு எல்லா பாக்கெட்லையும். ஏன்னா எனக்கு அது தெரியாது இது தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. அந்த டைம்லாம் முடிஞ்சுது.
சார், அப்ப அதாவது அந்த ரோட்டுக்கு பஞ்சாயத்துல மனு கொடுக்குறது
அப்படி வந்துச்சுன்னா அவங்க கொடுக்குற ரோடா இருந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்ல கொடுக்குறாங்க.
நாங்க எதுக்கு இவ்வளவு ஆதங்கப்படுறோம்னா, நடுநாள்
தெரியும், சுத்தி இருக்கவங்க பூரா எல்லாரும் செஞ்சுட்டாங்க, நாங்க மட்டும்.
ஆமா, நாங்க ஒதுக்கப்பட்டோம்.
நாங்க எந்த போராட்டமும் பண்ணாம எங்களுக்கு எந்த இதுவுமே நடக்கல.
அதான் இப்ப நானும்.